ஹவுலுல் கௌசர் அந்த நீர் தடாகம் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வரப்படும். ஒவ்வொரு அந்த ஹவுலுல் கௌசர் தடாகம் முன்னாடி தங்கத்தால் ஆன கோப்பைகள் இருக்கும். ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கான்செப்டை உண்மையான மிஷினை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்தாங்க இல்லையா? அவங்க காலகட்டத்தில் ஒரு இமாம் வந்திருப்பாரு, அதன் பத்தி பேசியிருப்பாரு, அதற்காக வேண்டி இவன் குரல் கொடுத்துருப்பான். அவங்களா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இவன் உதவி செஞ்சிருப்பான். அவங்கெல்லாம் நம்மளை தேடி வந்து இந்தாங்க அந்த நீர் தடாகத்தை குடிங்க அப்படின்வாங்க. அப்ப அந்த தண்ணீர் அவன் குடிக்கும் பொழுது இதுல அவனுக்கு என்ன எடுக்காது, தாகமே எடுக்காது. அங்க ஒரு பசின்றது ஒண்ணு இருக்காது. ஏன்னா ஐம்பதாயிரம் வருஷம் இங்க நிக்க போறோம் நம்ம. இந்த உலகம் எத்தனை வருஷம் ஆயிருக்கு? யூதன் என்ன கணக்கு போட்டு வச்சிருக்கான், ரெண்டாயிரம் வருஷம் தான் ஆயிருக்கு அப்படின்றான். ரெண்டாயிரம் வருஷம் தான். இந்த மாதிரி நீங்க ஐம்பதாயிரம் வருஷம் நீங்க நிக்கணும். யோசிச்சு பார்க்க முடியுதா? நிக்கணும். அந்த மாதிரி நிக்கிறதுக்காக தான் அல்லாஹ் என்ன பண்றான்னா வேற உடல், வேற விதமான ஒரு சக்தியை அல்லாஹ் நமக்கு என்ன பண்றான், அந்த இடத்துல அல்லாஹ் நமக்கு தரான்.